என்னுடைய அனுபவம் நான் சொல்கிறேன், நீங்கள் பயிற்சிக்கு வந்ததே வெற்றி தான். பயிற்சிக்கு வந்தீங்க பாருங்க, அதுவே பெரிய சக்ஸஸ். உண்மையிலே எல்லாராலையும் வர முடியாது. நானும் நிறைய பேர் ட்ரை பண்ணேன், வர முடியல, இதான் உண்மை. ஸோ இங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் அங்கே ஆர்டர் ரெடி ஆகிட்டு தான் உங்களை கூப்பிட்றாங்கன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு பத்து கோரிக்கை வச்சுருப்பீங்க, இல்லை ஒரு அஞ்சு கோரிக்கை, இல்லை ரெண்டு கோரிக்கை, ஏதோ ஒரு கோரிக்கை வச்சுருக்கீங்க இல்லையா, எல்லாரும் மனசுலேயும் இருக்கும் இல்லையா? அது முடிய போகுதுன்னா தான் இங்கே நீங்கள் வருவீங்க, அதுக்கு முன்னாடி வர முடியாது. சரி, நீங்கள் கேட்பீங்க, ஏங்க வர முடியாது? என்னம்மா குருஜி சொன்னாரா அந்த ஃபீஸை கட்ட போகிறோம், கார்லேயோ பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ வர போகிறோம், இதில் போய் என்னாச்சு, இதில் போய் பெரிய பரம்பொருள்னா ரகசியம் வச்சுருக்குன்னா அங்கே தான் பெரிய ரகசியமே இருக்குது. என்ன தெரியுங்களா? எல்லாராலும் வர முடியாது. யாருடைய கர்ம வினைகள் குறையணும்னு இருக்கோ அவங்க மட்டும்தான் இங்கே நீங்கள் காலை வைக்கவே முடியும். மற்றபடி கோடி ரூபாய் நீங்கள் கொட்டி கொடுத்தாலும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. இதுதான் உண்மை. ஸோ அப்போ நீங்கள் புதுசாக வந்திருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுன்றது தீர்மானிக்கப்பட்டதால் தான் நீங்கள் முதல்ல இங்கே வந்திருக்கீங்க. இதனுடைய பயிற்சி வந்து நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமாக எடுத்துகிட்ருக்கோம், ரெண்டு ரெண்டரை வருஷமாக நான் பயிற்சி எடுத்துகிட்ருக்கேன். இந்த பயிற்சியை வந்து நம்ம எப்படி சொன்னால், டாக்டர்கிட்ட போனோம்னா டெஸ்ட்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுவார் தெரியுங்களா, நிறைய மருந்து எழுதுவார். அந்த மருந்து நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒரு ஆறு மாதம் கழிச்சு டாக்டர் போய் பார்த்தா அந்த நோய் அப்படியே இருக்கும். டாக்டர் பார்த்தா மருந்து சாப்பிடலையானுவார், கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவார். அதே போல் தான் ஜி வந்து முகத்தை பார்த்த உடனே என்னங்க பயிற்சி பண்ணுறதில்ல போலதுன்னுவார். அதே போல் பார்த்தா நீங்கள் பயிற்சி கரெக்டாக பண்ணுறீங்களேன்னுவார். ஸோ டாக்டர் எப்படி ஒரு பேஷண்ட்டை பார்த்து கரெக்டாக அவங்க மருந்து சாப்பிட்றாங்களா, நம்ம சொல்கிறதெல்லாம் செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு டாக்டர் எப்படி கண்டுபிடிக்கிறாரோ, அதுபோல் குருநார்கள் குருகுமார்களுக்கு தெரியும் இவங்க இதை கன்சிஸ்டன்ஸாக செய்கிறாங்களா இல்லை. சில கர்ம வினைகள் என்ன பண்ண தெரியுங்களா, அந்த பயிற்சியை பண்ணாத மாதிரி நம்மளை வந்து டைவர்ட் பண்ணும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பயிற்சியை பண்ணாத மாதிரி நம்மளுடைய வினைகள் தடுக்கும். பயிற்சி பண்ணுற நேரத்தில் பெரிய சண்டைகள் வரும், மைண்டு மாறும். ஏதாவது ஒரு விஷயம் ஏன்னா நம்ம கர்ம வினையை தாண்டி போயிட்டு போயிட்டு வச்சுக்கோங்களேன், அந்த கர்மாவுக்கு வேலை இல்லை. ஐயோ நம்ம கூட இருந்து இவன் கஷ்டப்பட வேண்டிய ஆள் இவன் வெளில போயிடுறானே, ஏதாவது ஒன்று பண்ணி இவன் என்ன பண்ணோம், நம்ம அனுப்பக்கூடாதுன்னு தான் நினைக்கும். ஸோ அங்கே தான் நம்மளுடைய தெய்வீக சக்தின்றது நம்மளுக்கு செயல்படும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு பயிற்சி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் வருதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். ஒரு பயிற்சி ரெண்டு நாள் செய்கிறீங்க, தொடர்ந்து கஷ்டம் வருது, என்ன நம்ம ஜி வந்து நல்லா சந்தோஷம் வரும்ன்ற திடீர்னு என்ன கஷ்டமாக இருக்குதேன்றீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள் ஒரு அனுபவம். விட்டுடுவோம் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் அடப்பாங்க சும்மா பரவாயில்ல விடுங்க, நம்ம பாட்டுக்கு நார்மலான வாழ்க்கையை வாழ்ந்துடலாம் அப்படின்னா, என்னுடைய சின்ன ஒரு உங்களுக்கு சஜெக்ஷன், நான் அனுபவத்தில் பாபாஜியை மனசில் நினச்சிக்கோங்க, ஐயா யாரோ என்னை தடுக்கிறாங்க, நம்ம குருஜியை மனசில் நினச்சிக்கோங்க, இவருக்கு தெரியும், நீங்கள் சொல்லவே வேணாம், நினச்சாவே அவங்களுக்குலாம் கேட்கும். ஐயா எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்னை யாரோ தடுக்கிறாங்க, ஏதோ கர்மா என்னை மடக்குது, இதிலிருந்து என்னை விடுவீங்கன்னு சொல்லுங்கள். கரெக்டாக சொல்லி ரெண்டு நிமிஷத்தில் உங்கள் சூழ்நிலையை அப்படியே மாற்றிடுவாங்க. குருமார்கள் மாற்றுவாங்க. குருமார்களுக்கு அந்த சக்தி உண்டு. நினச்ச நேரத்தில் நினச்ச இடத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அவங்க எந்த வடிவத்திலாவது வந்து உங்களுக்கு காப்பாற்றுவாங்க. அதுதான் குருமார்கள். அப்படி ஒரு பிரச்சனை உங்களை கட்டி போடுற மாதிரி ஒரு பிரச்சனை வரும் பட்சத்தில் நீங்கள் குருவடி சரணம், திருவடி சரணம், அந்த குருநாதருடைய பாதத்தை பிடிங்க. மகாவதார் பாபாஜி ஐயா என்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி இந்த பயிற்சியை செய்யறதுக்கு எனக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்கன்னு நீங்கள் கேளுங்க. அது இல்லைன்னா நீங்கள் என்ன கேளுங்க. ஸோ நம்மளுக்கு ரெண்டு விஷயம், சத்குரு மகாகுரு. நம்மளுடைய பெரிய குரு அறிமுகம் காட்டுறவங்க வந்து நம்ம குருநாதர் யுவராஜ் குருநாதர். அவர் மகாகுரு வந்து யார்? மகாவதார் பாபாஜி. ஸோ இவங்க காட்டுற வழியில தான் நம்மளுடைய பயணங்கள் இருக்கணும். அதனால் பயிற்சியை மட்டும் விடவே விடாதீங்க. தடங்கள் வரும், தடங்கள் வரும். செய் உடலும் சிலருக்கெல்லாம் முட்டி வலி இருக்கும், சிலருக்கு சர்விக்கல் ப்ராப்ளம் இருக்கும், இன்னும் இப்போ வந்து சிலரால் உட்கார முடியாது. அதுக்கான வழியும் சொல்லுவார், இப்படி பண்ணுங்க, ஆல்ட்ரேஷன் சொல்லுவார். குரு ஜி வந்து ரொம்ப சிம்பிளாக சொல்லுவார், ரொம்ப இப்படி தான் பண்ணணும் இந்த நேரம் அதெல்லாம் கிடையாது. அதுக்கு சில ஆல்ட்ரேஷன் நீங்கள் போகும்போதே ஒரு கேட்டுக்கலாம், சார் எனக்கு சர்வீஸ் சிலருக்கு சர்விக்கல் ப்ராப்ளம் இருக்கும், கொஞ்ச நாள் உட்காந்தா கையெல்லாம் மறுத்துரும். எனக்கு ஒரு அப்படி தான் இருந்துச்சு, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்தோன்னா அந்த விரலெல்லாம் மறுத்துரும் டக்குன்னு. ஸோ சர்விக்கல் ப்ராப்ளம் இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ குறைஞ்சிருக்கு. சரி, நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் உங்களுக்கு படிப்படியாக வந்து உடனே குறையும்னு எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் கன்சிஸ்டன்ஸாக செய்ய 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 உங்களுக்கு மாற்றங்கள் உங்கள் முகத்திலே பார்க்கலாம், உங்கள் முகமே காட்டிடும். அந்த தீட்சை கொடுக்குறதுன்றது சாதாரண விஷயமா நீங்கள் நினைக்காதீங்க. அது பார்வை தீட்சை கொடுத்தா கூட அவங்க கர்மா இவங்க பார்வையில் டிரான்ஸ்ஃபர் ஆகும். இந்த கொரோனா என்ன கட்சி, கொரோனா போல் பார்த்துட்டு தீட்சை கொடுக்குறாங்களே, அவங்க கர்மாவை இவங்க வாங்கிக்கிறாங்க. அதனால் தீட்சை கொடுக்குறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ இது எல்லாமே நீங்கள் எல்லாருமே நம்ம குருக்கு வந்து நம்ம கடமைப்பட்டவங்க. ஏன்னா உங்கள் கர்மாக்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார். அந்த தீட்சை கொடுத்து உங்கள் கர்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணுற. உடம்பு சுத்தமாக இருக்கணும், மனசு சுத்தமாக இருக்கணும், செயல் சுத்தமாக இருக்கணும், எண்ணம் சுத்தமாக இருந்தால் தான் பயிற்சி பலிக்கும்.
எப்படி ஒரு ட- நான் நோய் பார்க்கறதுக்கு போது ஸ்கேன் எடு, இது எடு, எக்ஸ்ரே எடுலாம் சொல்கிறாங்க பாருங்க. அது போல் இதெல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு பயிற்சி உடம்புல வேலை செய்யும். ஸோ தீட்சை பெற்று இப்போ நீங்கள் புனிதமாக இருக்கீங்க. ஸோ இந்த புனிதத்தன்மையோட நீங்கள் உங்கள் பயிற்சியை நிறுத்தாமல் செய்யணும். தொடர்ந்து செய்யுங்க. தடை வந்தாலும் நிறுத்தாமல் செய்யுங்க. நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே நடக்கும்.